பொங்கல் பரிசாக HONG GAS Private limited என்ற நிறுவனம் HONG GAS ஜெனரேட்டரை உலகிலேயே முதல் முறையாக சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரிலிருந்து நேரடியாக எரியூட்டக்கூடிய பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி செய்யும் HONG GAS நிறுவனத்தை தொடங்கி, அந்த HONG GAS நிறுவனத்தின் மூலமாக HONG GAS generator என்று கருவியை உலகுக்கு கடந்த வாரம் மரபுசாரா எரிசக்தி துறை ஆல் நடத்தப்பட்ட கண்காட்சி டெல்லியில் நடைபெற்றது காட்சிப்படுத்தி ஆவணப்படுத்தியுள்ளனர்.
HONG GAS.
இது இந்திய திருநாட்டின் ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது. மிக கூடிய விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும். இது மேம்படுத்தப்பட்ட ஜெம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெறும் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரிலிருந்து ஹைட்ர பாதுகாக்கப்பட்ட ஹைட்ரஜன் உற்பத்தி செய்துள்ளார்கள். இது இந்த ஹைட்ரஜன் கேஸை வந்து சேமிக்க சிலிண்டர்களில் சேமிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆன் டிமாண்ட் சுவிட்ச் போட்டால் அந்த கேஸ் வரும், ஆஃப் செய்தால் அந்த கேஸ் தானாக நின்றுவிடும். இது ஹைட்ரஜன் கேஸ் நார் பொதுவாகவே வெடிக்கக்கூடிய தன்மை உள்ளது. ஆனால் இந்த இவர்கள் தயாரித்த அந்த ஹைட்ரஜன் கேஸ் வெடிக்காது. வெளியில் வந்து லீக் ஆனாலும் அது சுவாசிக்கலாம். அது ஆக்சிஜனாக மாறக்கூடிய வகையில் இதனை பாதுகாப்பாக தயாரித்திருக்கிறார்கள். இது வீட்டுக்கு மட்டுமல்ல, பெரிய பெரிய தொழிற்சாலைகள், இருசக்கர வாகனங்கள், கார், ஆட்டோ மற்றும் கனரக தொழிற்சாலைகள் அனைத்துக்கும் இதனை பயன்படுத்த முடியும். இதனுடைய கலோரிக்கு வேல்யூ என்பது நூறு டிகிரிலிருந்து ரெண்டாயிரத்தி நானூறு டிகிரி வரை இதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். பொதுவாக நமது இந்திய திருநாட்டில் முப்பத்தி நாலு கோடி
HONG GAS HONG GAS private limited சேர்ந்த மூத்த விஞ்ஞானி ஃபவுண்டருமான திரு போலூர் கார்த்திக் ராமலிங்கம் அவர்களும் அவருக்கு உறுதுணையாக உள்ள நிறுவனத்தின் தலைமை முதன்மை செயல் அதிகாரி திரு முத்துக்குமாரசாமி முத்துரத்னம், மேலாண் இயக்குனர் திரு செந்தில்குமார், நிறுவனத்தின் முதன்மை இயக்குனரும் அரசியல் தலைவரும் இயக்குனர் தயாரிப்பாளர் நடிகருமான திரு சரத்குமார் எம்பி அவர்களும், நிறுவனத்தின் இணை மேலாண் இயக்குனர் திருமதி பூர்ண சங்கீதா, செந்தில்குமார் பிச்சை ஆகியோரும் இந்த நிறுவனத்தை தண்ணீரிலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரிலிருந்து ஹைட்ரஜன் வாயுவை பயன்படுத்தி வீட்டு உபயோகத்துக்கு வழங்கியுள்ளனர். அனைத்து இயக்குநர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளியை பதிவிடுகிறேன். நன்றி.
HONG Gas, fuel of the future.
என்னுடைய பெயர் பேலூர் ராமலிங்கம் கார்த்திக். நான் ஒரு இருபது ஆண்டுகளாகவே ஒரு மாற்று எரிசக்திக்கான ஒரு தேடலில் ஆய்வில் இருந்தேன். நீரில் ரெண்டு பங்கு ஹைட்ரஜன், ஒரு பங்கு ஆக்சிஜன். இந்த வாட்டரில் இருக்கிற ஹைட்ரஜன் மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக அது ஒரு மாற்று எரிபொருளாக பயன்படுத்தலாம். கடந்த பதினெட்டு வருடங்களாக நான் பண்ண ஒரு ஆய்வு தான் இந்த மெஷின். இதுதான் வந்து முழுக்க முழுக்க தண்ணீரை மாற்று எரிபொருளாக மாற்றிருக்கேன். எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியில் வேணாலும் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணலாம். ஹீட் பண்ணலாம், மெல்ட்டிங் பண்ணலாம், ஃபர்னஸ் உருக்கலாம். எல்லா பெரிய இண்டஸ்ட்ரிக்கும் இது ஒரு மாற்று எரிசக்தி முழுக்க முழுக்க தண்ணியிலேருந்து கிடைக்குது. இந்த இது வந்து வெளியே வர கேஸ் வந்து நம்ம ஹார்ன் கேஸ்ன்னு சொல்கிறோம். H O N C, hydrogen, oxygen, nitrogen and carbon dioxide. ரெண்டாயிரத்தி எட்நூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். ஐம்பதாயிரம் லிட்டர் பெர் ஹவர் கேஸை ப்ரொடியூஸ் பண்ணலாம். காற்றை விட ரொம்ப லேசானது. ஸ்டோரேஜ் பண்ணுறதோ இல்லாட்டி ஒரு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதோ ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆன் டிமாண்ட் இது நான் கண்டுபிடிச்சதோட முக்கியமான இன்வென்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது உற்பத்தி ஆகக்கூடிய கேஸ் இமீடியட்டாக நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ இதில் இருக்கிற இன்ஜின் எப்படி வேலை செய்யுது, எப்படி நான் தண்ணியிலேருந்து நான் ஃபியூலை கன்வெர்ட் பண்ணியிருக்கேன், எப்படி அந்த ஹைட்ரஜனையும் ஆக்சிஜன் நான் பிரிச்சிருக்கேன், இந்த எரிசக்தியை முழுக்க முழுக்க ஒரு பாதுகாப்பான கேஸாக மாற்றிருக்கேன். இது எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம ஒவ்வொரு மிஷினாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்ககிட்ட விளக்குறேன். இந்த இன்ஜினில் நீங்கள் வந்து தண்ணீர் உள்ளே கொடுத்தீங்கன்னா இந்த பக்கம் மேலே வந்து ஒரு மாற்று, அதாவது ஹைட்ரஜன் வெளியே வரும். இப்போ இந்த ட்ரிங்கிங் வாட்டரை நம்ம இந்த இன்ஜினுக்கு ஊற்றுறோம். இந்த டேங்க்கில் வந்து வாட்டர் ஊற்றிருக்கேன், ட்ரிங்கிங் வாட்டர். இது இந்த ப்ளூ கலர் பைப் வழியாக இந்த இன்ஜினுக்கு கீழே வருது. இது வழியாக கேஸ் ப்ரொடியூஸ் ஆகி மறுபடியும் இது வழியாக போயிட்டு இந்த டேங்க்குக்கே திரும்பி வந்துடும். இதில் இந்த கேஸ் வந்து ரொம்ப லைட் வெயிட்டு, அதனால் தண்ணியில் இருக்கிற கேஸ் மறுபடியும் மேலே வந்து இது வழியாக கேஸ் ப்ரொடியூஸ் ஆகி இந்த பாட்டிலுக்கு வரும். இதுதான் நாம் பயன்படுத்தக்கூடிய எரிவாயு. ரொம்ப சிம்பிள். வாட்டர்லேருந்து தான் இந்த கேஸ் வருது. இப்போ நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு அற்புதமான எரிவாயு. இந்த எரிவாயு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சேஃப்டியான கேஸ். இப்போது இந்த கேஸை வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் வந்து சுவாசிக்கலாம். இந்த கேஸ் வந்து லீக் ஆயிரும். லீக் ஆனால் ஏதாவது ஆபத்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆபத்து கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சேஃப்டியான கேஸ், சுவாசிக்கவும் செய்யலாம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட காமிக்க போகிற இந்த மிஷின் ஆயிரத்தி இரநூறு லிட்டர் பெர் ஹவருக்கு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மிஷின். இந்த மிஷின்லேருந்து ஆயிரத்தி இரநூறு லிட்டர் பெர் ஹவருக்கு எடுத்தால் ரெண்டு பர்னர் முதல் கொண்டு நாலு பர்னர் வரைக்கும் டொமஸ்டிக் அல்லது கமர்ஷியலுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போது நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சேனுங்களா இன்ஜின், அந்த இன்ஜின் தான் அதில் வச்சுருக்கேன். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ஜின் வச்சுருக்கேன். இதுக்கு வேணுங்கிற சென்சார் கண்ட்ரோல், லீக்கேஜ் கண்ட்ரோல், buffering control, இதில் எல்லா சென்சாரும் இருக்குது. எந்தவித ஆபத்துமே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு எரிவாயு தயாரிக்கக்கூடிய ஒரு மிஷின். இந்த மிஷின் வந்து ஆன் டிமாண்டில் தான் உற்பத்தி ஆகுது. சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு கேஸ் இதில் ப்ரொடியூஸ் பண்ணி நீங்கள் உடனடியாக பயன்படுத்திக்கலாம். அதுதான் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஸ்டோரேஜ் பண்ண வேண்டிய அவசியம் இதில் இல்லை. இப்போ இதுலேருந்து எடுக்கக்கூடிய கேஸை நான் வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம், பர்னருக்கு வந்து எப்படி பயன்படுத்தலாம்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். இது நீங்கள் ஃபுல்லாக இண்டஸ்ட்ரியலுக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக் பண்ணிக்கலாம். இப்போ அதுவே கேஸ் வந்து வருதா என்னன்னு உங்களுக்கு அது அந்த இதில் இருக்கிற அந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் வந்து அனலைஸ் பண்ணும். இது வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். அந்த ஆயிரத்தி இரநூறு லிட்டர்லேருந்து கேஸ் வருது. இந்த இதுதான் மிக்சர்னு சொல்லுவோம். இந்த மிக்சருக்கு வருது. இது நம்ம டெம்பரேச்சர் இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஃப்ளேம் அதுவே ஆன் ஆகிக்கும். உங்களுக்கு வேணான்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். இந்த அக்வா ப்ளூ கலர் வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஓடரும் ஒரு ஸ்மெல்லு க்ரியேட் பண்ணியிருக்கோம். பட் ஹை எஃபிஷியன்சி. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வாட்டரில் இப்போ உங்களுக்கு ஒர்க் ஆகுது. எங்கெல்லாம் உங்களுக்கு ஹீட்டிங் தேவைப்படுதோ அங்கெல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இதில் முக்கியமாக நான் சொல்கிறது என்னென்னா, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி கேஸ். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கேஸ் வந்துட்டுருக்கு, நான் பாருங்கள் இப்போ பர்ன் பண்ணுறேன். So P N G gas, C N G gas, L P G எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப லீக்கேஜ் ஆயிரும், இல்லாட்டி பேர்ன் ஆயிரும்னு பயப்பட தேவையில்லை. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியான கேஸ். இந்த தண்ணீரிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த எரிவாயு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலுக்கு மட்டும்தான் பயன்படும்னு நினைக்காதீங்க, வீட்டுக்கும் பயன்படுத்தலாம். இதில் அஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றலாம். இந்த அஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றினா உங்களுக்கு வந்து ஆறு மாதம் இந்த தண்ணியிலேயே நீங்கள் இதை சமைக்கலாம். இது வந்து இப்போ எக்ஸாம்பிள் ஒரு லிட்டர் வாட்டர் ஒரு லிட்டர் வாட்டர் வந்து நீங்கள் இந்த கேஸில், ஹான் கேஸில் நீங்கள் சமைக்கிறீங்கன்னு சொன்னால் இது ஒரு லிட்டர் வாட்டர் ஒன்றரை நிமிஷத்தில் இது வந்து ஹண்ட்ரட் டிகிரிக்கு டெம்பரேச்சர் ரீச் ஆயிரும்.
இதே எல்பிஜியில் ஹீட் பண்ணிங்கன்னா அஞ்சு நிமிஷம் நாற்பத்தி நாலு செகண்ட் ஆகும்.
இப்போ உங்களுக்கு வந்து டைம் சேவிங், உங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டி ஜாஸ்தி.
எல்பிஜி கேஸில் கொதிக்க வைக்கணும்னா ஐம்பது கிராம் கேஸ் தேவைப்படுது. அந்த ஐம்பது கிராம் கேஸுக்கு மூணு ரூபாய் செலவாகுது.
இப்போது இதே இந்த கேஸில் நீங்கள் தயார் பயன்படுத்துனீங்கன்னா ஒரு லிட்டர் வாட்டர் நீங்கள் கொதிக்க வைக்கணும் அப்படின்னா பதினாலு பைசா, ஜீரோ புள்ளி பதினாலு பைசா மட்டும் இருந்தால் போதும். இது வந்து ஹீட்டிங் ரொம்ப ஃபாஸ்டரான ஹீட்டிங்.
எல்பிஜி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் கிலோ கலோரிஸ் கிடைக்கும். இந்த ஹான் கேஸில் நாற்பத்தி ஏழாயிரம் கிலோ கலோரிஸ் கிடைக்கும். ஹை வேல்யூ, அதாவது டெம்பரேச்சர் ரொம்ப ஜாஸ்தி.
இதை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் புகை இல்லாத ஒரு ஜீரோ பர்சன்ட் எமிஷன் கொண்ட ஒரு எரிவாயு. இந்த மாதிரி கமர்ஷியல் பர்னர் நம்ம பயன்படுத்தும் போது பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, பேக்கரி அந்த மாதிரி போன்ற ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணீர்லேருந்து எடுக்கக்கூடிய இந்த கேஸ் வந்து ஹை டெம்பரேச்சர், லோ டெம்பரேச்சர்லேருந்து ஹை டெம்பரேச்சர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இதுலேருந்து நீங்கள் ஃபர்னஸ் ஹீட்டிங் பண்ணலாம், மெல்ட்டிங் பண்ணலாம். அதாவது இந்த இரும்பை கூட நீங்கள் வந்து சீக்கிரமாக ஷார்ட் டைமில் வந்து உருக்கலாம். அந்தளவுக்கு இதில் டெம்பரேச்சர் அதிகம். டெம்பரேச்சர் வந்து நீங்கள் மாடுலேட் பண்ணிக்கலாம். இது ஒரு பெரிய விஷயம் நான் ஒன்று இன்வென்ட் பண்ணியிருக்கேன். டெம்பரேச்சர் எப்படி மாடுலேட் பண்ணலாம்? நூற்றி நாற்பது டிகிரிக்கு நீங்கள் குறைச்சிக்கலாம், ரெண்டாயிரத்தி எட்நூறு டிகிரி வரைக்கும் நீங்கள் கொண்டு போய்க்கலாம். அது நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கேஸ் வந்து ஒரு சூப்பரான ஒரு சேஃப்டியான கேஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போது இந்த இந்த கேஸ்லேருந்து நீங்கள் மெல்ட்டிங் பண்ணலாம், ஹீட்டிங் பண்ணலாம், பிரேசிங் பண்ணலாம், வெல்டிங் பண்ணலாம். இப்போது இது வந்து டெம்பரேச்சர் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு two eighty to six hundred வரைக்கும் டெம்பரேச்சர் வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் கட்டிங் கட்டிங் ஏதாவது எஸ்எஸ் இரும்பு எதை வேணாலும் நீங்கள் கட்டிங் பண்ணலாம், வெல்டிங் பண்ணலாம். அதே மாதிரி இதில் இருக்கிற மெல்ட்டிங் இப்போ நீங்கள் இதை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதை எவ்வளோ சீக்கிரம் இது மெல்ட் ஆகுதுன்னு பாருங்கள். இங்கே பார்க்குற இந்த மிஷின் வந்து மணிக்கு வந்து எட்டாயிரம் லிட்டர்லேருந்து டென் தௌசண்ட் லிட்டர்ஸ், பத்தாயிரம் லிட்டர் வரைக்கும் இது ப்ரொடியூஸ் பண்ணும். இதை நம்ம இண்டஸ்ட்ரியலுக்கு யூஸ் பண்ணலாம். உதாரணமாக ஒரு ஹண்ட்ரட் கேஜி பாய்லருக்கு இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ அந்த கேஸ் இதில் வந்து ப்ரொடியூஸ் ஆகி நேராக வந்து உங்களுக்கு பாய்லர் போகுது. அந்த பாய்லரில் இது எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி அடாப்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே இருக்கிற இண்டஸ்ட்ரியில் எல்பிஜி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் அங்கே நம்ம இது ப்ளக் அண்ட் ப்ளேவாக உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணலாம். இப்போ இந்த கேஸ் எந்த அளவுக்கு அடாப்ட் ஆகுது, எந்த அளவுக்கு எஃபிஷியன்சி, எந்த அளவுக்கு காஸ்ட் சேவிங் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அந்த பர்னர் ஆன் பண்ணியே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க. இப்போது ஏற்கனவே இருக்கிற இண்டஸ்ட்ரியில் எல்பிஜி பயன்படுத்திட்டு இருப்பாங்க, அதையும் நம்ம இந்த நம்ம ஹார்ன் கேஸை மிக்ஸ் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா எண்பது சதவீதம் நம்ம ஹார்ன் கேஸும் இருபது சதவீதம் எல்பிஜியும் யூஸ் பண்ணலாம். இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன், அதை இப்போ பாருங்கள். இப்போ இந்த கேஸை வந்து நம்ம இப்போ நான் எல்பிஜி கேஸை வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் அதாவது எயிட்டி பர்சன்ட் கம்மி பண்ணிட்டேன், டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆன் கேஸை எப்படி பயன்படுத்துகிறோம் பாருங்கள். இப்போ ஆன் கேஸ் எல்பிஜி ரெண்டும் மிக்ஸ் ஆகி எரியுது. இப்போ ஆன் கேஸ் ஆஃப் பண்ணுறேன். இப்போ மறுபடியும் எல்பிஜியில் ஒர்க் ஆகுது. இப்போ ஆன் கேஸ் மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள் ஃப்ளேம் ஃப்ளேம் லென்த்து ஜாஸ்தி ஆகுது.
இந்த அற்புதமான எரிவாயு முற்றிலும் தண்ணீரிலிருந்து எடுக்கக்கூடியது. ஆகவே இந்த இன்வென்ஷன், இந்த அற்புதமான கண்டுபிடிப்பு முற்றிலும் எதிர்கால சந்ததியினருக்கும் வருங்கால உலகத்திற்கும் ஒரு மிகச்சிறந்த பயனுள்ள பாதுகாப்பான எரிவாயுவாக திகழும். இதனால் நம் நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழனாகிய எனக்கும் இந்திய நாட்டிற்கும் இந்தியனாகிய எனக்கும் மிகவும் பெருமை சேர்க்கிறது. இதை இந்த இன்வென்ஷனை, இந்த அரிய விதமான கண்டுபிடிப்பை இந்த உலகத்திற்கு HONC GAS என பெயரிட்டு அற்புதமாக சமர்ப்பிக்கிறேன், பெருமையோடு சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
HONC GAS, fuel of the future.